கரையில் குனிந்து ஏதோ எழுதி கொண்டே அவங்க பார்க்கல கரையில் குனிந்து ஏதோ எழுதி கொண்டே இப்ப அந்த ரெண்டுதான் ஆப்ஷன் இருக்கு இவளை கல்லறிந்து போதித்த கருணையை விடணும் ஏன்னா அவர் எல்லாரையும் மன்னிங்க மன்னிங்க அந்த கருணையை விட்டாதான் தான் இவளை கல்லறிஞ்சு கொள்ளுங்கன்னு சொல்லலாம் கல்லெறிஞ்சு கொல்லாதீங்கன்னு சொன்னா ஏசு மேல ஒரு கேஸ் போடலாம் என்ன போடலாம் மோயிசோட சட்டத்தை இவர் மீறாரு சார் நம்ம கிட்ட பல பேர் நீதி கேட்டு வர்றான் நம்மளை மதிக்கணுங்கிறதுக்காக இல்ல நம்மளை சிக்க வைக்கணும்னே வருவான் பல பேர் நம்மகிட்ட வந்து ரொம்ப யோகியமா கேட்க நல்லது கேட்க வரல நீங்க என்ன சொன்னாலும் அவங்க கிட்ட மாட்டிக்கணும் அந்த மாதிரி ரெண்டு பேர் கேள்வி கேட்பான் அப்படிதான் கேட்டான் பாவமே செய்யாதவன் எவனோ அவன் இவள் மீது முதல் கல் எறியட்டும் என்றார் இந்த வார்த்தை தான் பைபிள்ல ரொம்ப டாப் அங்கிருந்த முதியவர் உட்பட நகர்ந்து போனார்கள் அங்கிருந்த முதியவர் உட்பட வயசாயிட்டதாலேயே ஒருத்தன் யோகியம் ஆயிடுவான் ஒண்ணு